வணக்கம். என் பேர் கவிதா ராஜேந்திரன், தஞ்சாவூர்லேருந்து. என் பதிவு எண் நானூற்றி இருபத்தி அஞ்சு. ஆஞ்சநேயர் பாடல். ஆஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயா, ஸ்ரீராம தூதனே வாயு புத்திரனே. ஆஞ்சன மைந்தா ஆஞ்சநேயா, ஸ்ரீராம தூதனே வாயு புத்திரனே. சொல்லில் செல்வனே செயலில் வீரனே, ராமபக்தனே சில வீர பாரதி. சொல்லில் செல்வனே செயலில் வீரனே, ராமபக்தனே சீல சிவ வீர மாருதி. ஜெய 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 வி ஹனுமான், ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அபயம் தந்திடும் ஆற்றலின் சூர தூய சீலனே, துன்பங்கள் தீர்ப்பாய் அடியவர்க்கு ஆண்டவன் நீயே. அபாயம் தந்திடும் ஆற்றலின் சூர தூய சீலனே, துன்பங்கள் தீர்ப்பாய் அடியவர்க்கு ஆண்டவன் நீயே. ராமநாமமே உந்தன் கவசமே, ராமநாமமே உந்தன் கவசமே. போற்றி பாடவா போரில் வாழ்பவா, போற்றி பாடவா போரில் வாழ்பவா, போர்பில் வல்லவா பரமா நல்லவா. போற்றி பாடவா போரில் வாழ்பவா, போரில் எல்லவா பரமா நல்லவா. பக்தி செய்பவர் ராம பக்தி கொண்டவா, சித்தம் நிறைந்தவர் சிரஞ்சீவனையே. பக்தி செய்பவர் ராம பக்தி கொண்டவா, சித்தம் நிறைந்தவர் சிரஞ்சீவியானவே. பாவம் தீர்ப்பவர் பல சித்த பெற்றவா, ஆசையை வென்ற ஆஞ்சநேயனே. சோளிங்க மணியனே சு சுடரொளி தீரவே, கருணின சீ சீரா ஸ்ரீமாதி ஹனுமான். மார்கழி மார்கழி மூலம் அவதரித்தவனே, அவதரித்த அவனே வந்தவனே. ஸ்ரீராம ஜெயம் உந்தன் நாமம், ராமரின் பாதம் உந்தன் திவேதம். அஷ்டவஜனியால் அடையும் துன்பம் அனைத்தும் நீங்கிடும் பேரூர் ஹனுமான். அஷ்டவசனியால் அடையும் துன்பம் அனைத்தும் நீங்கிடும் பேரூர் ஹனுமான். ராகவன் தூதாதவன் வம்சமாதவன் புரியும் சஞ்சீவிரையே. வெண்ணெய் சாற்றினால் வெற்றிலை தருபவா, நல்லெண்ணெய் கவ்விலே நல்லெண்ணம் அருள்பாவ. வெற்றிலை மலைவாடை வெற்றிலை மாலை வடை மாலையும் சாற்றி போற்றினோம் ஐ ஐஸ்வர்யம் அருள்வாய். வெற்றிலை மாலை வடை மாலையும் சாற்றி போற்றினோம் ஐ ஐஸ்வர்யம் அருள்வாய். கருமயோகியே கரம் கூப்பியே உருவே காரிய சித்திருளும் ராகவன் துணையே. கர்மயோகியே கரம் கூப்பியே உருவே கரிய சித்தருளும் ராகவன் துணையே. அரியன் மகிழும் ஆண்டவன் நீயே ஆசிகள் தருவாய் நீண்டாயுள் அருள்வாய். ஆரிய மகிழும் ஆண்டவன் நீயே ஆசிகள் தருவாய் நீடாயுளியும் அருள்வாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சீல வீர ஹனுமான். சுந்தர காண்டம் ஓதுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும் துயரங்கள் போகும். சுந்தர காண்டம் ஓதுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும் துயரங்கள் போகும். மங்கள பெருகும் வளங்கள் சேரும் சங்கரன் அருளால் சங்கடங்கள் விலகும். மங்கள பெருகும் வளங்கள் சேரும் சங்கரன் அருளால் சங்கடங்கள் விலகும். ஆஞ்சநேயனே ராம பக்தனே பாரதம் போற்றும் பரமநாதனே. ஜெய ஜெய ராமா ஹனுமானே ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவவீர ஹனுமான். சுந்தரராச சுகமெல்லாம் தருவாய் பொன்புகள் அருள்வாய் பாதமலர் தருவாய். சுந்தரராஜ சுகமெல்லாம் தருவாய் பொன்புகள் அருள்வாய் பாதமலர் தருவாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ வீர ஹனுமான். நன்றி, வணக்கம்.